தமிழர் தாயகத்திலிருந்து தயாளன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் தயாளன்.
வணக்கம்.
நாடாளுமன்றில் இன்று வரவு செலவு திட்டம் வாக்கெடுப்புக்கு வரவுள்ள நிலையில் எதிர்க்கட்சிகளின் நிலை என்னவாக இருக்கும்? குறிப்பாக தமிழ் கட்சிகள் என்ன முடிவினை எடுப்பார்கள்?
இன்று இலங்கையிலே அனுரா குமார திசாநாயக்க அரசின் முதலாவது வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்புக்கு வர உள்ளது. அந்த வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்படும் என்றதில் எந்த ஐயத்துக்கும் இடமில்லை. இருப்பினும் எதிர்க்கட்சிகள் என்ன செய்வார்கள் என்றுதான் தங்களுடைய கேள்வியாக இருக்கின்ற நிலையில், நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தியினுடைய வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டாலும் ஐக்கிய மக்கள் சக்தி எனப்படும் சஜித் பிரேமதாசா தலைமையிலான அரசியல் கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, மனோ கணேசன் போன்றோர் அனைத்து கட்சிகளும் இந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்த்தே வாக்களிப்பார்கள் என்றது மிக திடமான உண்மை. அதில் தமிழ் கட்சிகளை பொறுத்தவரையில் மனோ கணேசன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஏன் சுயேட்சை குழுவான அர்ச்சுனா ராமநாதன் உள்ளிட்ட அனைவரும் எதிர்த்துத்தான் வாக்களிக்கப் போகின்றார்கள் என்றது நேற்று மாலையில் கிடைக்கப்பட்ட உறுதியான தகவல்கள் அதனை திடமாக முடிவுக்கு கொண்டு செல்கிறது. இருந்த பொழுதும் தமிழரசு கட்சியில் உள்ள 8 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் என்ன செய்வார்கள் என்கின்ற கேள்வியிலே, ஏனென்றால் தமிழரசு கட்சியினுடைய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான துரைராசா ரவிகரன் மற்றும் கட்சியினுடைய பதில் செயலாளராக பணியாற்றிய வைத்தியர் உங்களுக்கு தெரியும் சத்தியலிங்கம் போன்றோரின் கோரிக்கையினை நிறைவு செய்வதை போன்று அங்கே வட்டுவாகல் பாலத்திற்காக 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கி இருக்கிற நிலையில் அந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்க்க முடியுமா என்கின்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. ஆனாலும் ஏனைய மாவட்டங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் அதனையும் சுட்டிக்காட்டி அல்லது அதற்கான நிலைப்பாட்டை தெரியப்படுத்த வேண்டிய நிலையில் இருக்கின்றது. எதிர்க்கட்சிகள் என்ன முடிவினை எட்ட வேண்டும் என்று நேற்று அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்று கூடி ஆராய்ந்த பொழுது சகல கட்சிகளுமே தாம் அந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்த்து வாக்களிக்கப் போவதாக நேற்று இரவு திடமாக கூறிவிட்டார்கள். இருந்த பொழுதும் தமிழரசு கட்சி சார்பிலே நாடாளுமன்ற குழுவின் தலைவரான சிவஞானம் ஸ்ரீதரன் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த பொழுதும் அவர் அந்த முடிவினை திடமாக கூறவும் இல்லை. என்ன முடிவை எடுத்திருக்கின்றீர்கள் என்று சகல உதாரணமாக சஜித் பிரேமதாசா முதல் ரவி கருணாநாயக்க, மனோ கணேசன், ஏன் கஜேந்திரகுமார் பொன்னம்பல வரை கேட்டிருந்த பொழுதும் தமிழரசு கட்சி சார்பில் எடுக்கப்பட எந்த முடிவும் அங்கே தெரிவிக்கப்படாத நிலையில் இன்று நண்பகல் தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு கூட்டம் நாடாளுமன்ற கட்டிட தொகுதியில் கூடி அதிலே முடிவெடுப்பதாகத்தான் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றதனால் ஆதரவாக வாக்களிப்பதற்கான சூழல் அங்கே பெரும்பான்மையாக காணப்படவில்லை என்றுதான் கூறப்படுகிறது. இதனால் எதிர்த்தும் வாக்களிக்கப்படாத நிலை என்றதனால் தமிழரசு கட்சி நடுநிலைமை வகிக்க கூடும் என்றே அங்கே நம்பப்படுகிறது. இதனால் வரவு செலவு திட்டம் நிச்சயமாக நிறைவேற்றப்படுகின்ற பொழுதும் எதிர்க்கட்சிகளில் தமிழரசு கட்சி தவிர்ந்த ஏனைய எதிர்க்கட்சிகள் அனைத்தும் எதிர்த்து வாக்களிக்கின்ற நிலையில் தமிழ் அரசு கட்சி நடுநிலை வகிக்கும் என்றுதான் தற்பொழுது வரை தெரிய வருகிறது. இருப்பினும் அது எந்த அரசியல் தரப்புடனும் ஒத்துப்போகாத ஒரு நிலைமை என்கின்ற சூழல் ஏற்பட்டு விடுமா என்ற ஒரு கேள்வி எழுந்தாலும் ஆளுங்கட்சிக்கு வெறுமனே 2 திட்டங்களுக்காக நிதி ஒதுக்கியதன் அடிப்படையில் ஆதரிக்க முடியாது என்பது பலருடைய வாதமாக இருக்கின்றது. இன்னும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நாம் அரசினை எதிர்க்க முடியாது, எதிர்த்து விட்டு ஏனைய பணிகளை தற்பொழுது உடன் நிறைவேற்ற முடியாது என்று ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூறினாலும் 4 பேர் அதனை இரண்டுக்குமே அன்று நாம் நடுநிலை வகிப்பதே சிறந்ததாக என்று கூறுவதனால் பெரும்பாலும் தமிழ் அரசு கட்சியை பொறுத்தவரையினை இந்த வாக்கெடுப்பில் பங்கு கொள்ளாது நடுநிலைமை வகிப்பார்கள் என்றுதான் தற்பொழுது வரை தெரிய வருகின்றது. நன்றி.
நன்றி. தமிழர் தாயகத்திலிருந்து இணைந்து கொண்ட ஊடகவியலாளர் தயாளன்.